என்ன ராணி அக்கா, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? முடிச்சிட்டேன்டி. எங்க முடிச்சாலும் என் மாமியார் அடுத்தடுத்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கே. வீட்ல ஆசு ஊசுன்னு செத்த நேரம் உட்கார முடியல, வேலையா சொல்லி கொள்ளுதுடி மாமியாரு.
அக்கா, இன்னைக்கு பத்து மணிக்கு கரண்ட் போயிருமாம்ல, எல்லா தண்ணியும் புடிச்சு வச்சியா, குளிச்சியா, துணி துவச்சியா?
என்னடி சொல்ற, கரண்ட் போயிருமா? நான் இன்னும் குளிக்கல, துவைக்கல, தண்ணிலாம் புடிச்சு வைக்கலையேடி. எல்லா வேலையும் இப்ப தானடி முடிச்சேன். சாயந்தரமா ஒரு மூணு மணி போல துவைச்சிட்டு குளிக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். உண்மைக்குமே கரண்ட் போகுமா? ஆமாக்கா, உனக்கு தெரியாதா? அதான் செல்லுல நேத்தே வந்துருச்சுல. என் வீட்டுக்காரரு அதெல்லாம் ஒண்ணுமே சொல்ல மாட்டாருடி, அமுக்குனி மாதிரி இருப்பாரு. வேலைக்கு போவாரு, வீட்டுக்கு வருவாரு, திம்பாரு, தூங்குவாரு. இதுக்கு தே லாய்க்கு. சரிடி, செத்த நேரம் இருடி, போய் மோட்டரையாவது போட்டுட்டு வாரேன்.
ஏக்கா, எங்கக்கா போற? நான் வீட்டை விட்டு வெளியில வரும்போதே கரண்ட் பிச்சுக்குன்னு போயிருச்சுக்கா.
ஐயோ, நான் வேற நிறைய துணி துவைக்கணுமே. என் மாமியார் வீட்டு துணியும் கிடைக்க, இன்னைக்கும் துவைக்காட்டி ஆட்டமா ஆடிருவாளே மனுஷி. அடிய வளர்ந்தவளே, இருபத்தி நாலு மணி நேரமும் எங்க வீட்டுக்கு அக்கா அதை தாங்க, அக்கா இதை தாங்கன்னு வரியடி. நேத்து சாயந்தரமே சொல்லிருக்க கூடாது.
அக்கா, உனக்கு தெரியும்ல நான் நினைச்சேன், இல்லைன்னா சொல்லியிருக்க மாட்டேனா?
அட போடி, இன்னைக்கு என் மாமியார்கிட்ட கிளி வாங்க போறது உறுதி. மனுஷி சும்மாவே ஆடுவா, இன்னைக்கு வேற துணி துவைக்கலையா, என்ன ஆட்டம் போட போகுதுன்னு தெரியலையே. என்ன சரோஜாக்கா, தோட்டத்துக்கா போறீங்க? ஆமாண்டி வசந்தி, எங்க வீட்டுக்காரருக்கு சாப்பாடு கொண்டு போறேன். மனுஷன் வேலைன்னு வந்தா வெள்ளைக்காரன் மாதிரில வேலை பாக்குறாரு, சாப்பாடு தண்ணி எதுவும் குடிக்க மாட்டாரு. அதையும் போய் கொடுத்துட்டு வரலான்னு போறேன்டி. ரேஷன் கடையில ஏதாச்சும் பொருள் போட்டா சொல்லு ராணி. தோட்டக்காட்டுக்கு போனாலே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. வீட்ல வேற ஜீனி காலியா போச்சு ராணி. ஒரு வார்த்தை சொல்லு, ஓடியாந்துறேன். ஆ சரிக்கா. சரி, நான் போயிட்டு வாரேன். ராணி அக்கா, ராணி அக்கா, என்னடி குசு குசுன்னு பேசுறவ? அக்கா, இந்த சரோஜாக்கா தோப்புல மோட்டர் வச்சிருக்காக்கா, எந்த நேரம் பார்த்தாலும் தண்ணி ஓடணுமேனிக்கே தான் கிடக்கும். சரி, அதுக்கு என்னடி? என்னக்கா புரியாம பேசுற? நீ தான் துணி துவைக்கணும் குளிக்கணும் சொல்லிக்கிட்டு இருந்தீல. வாக்கா, அங்க போய் துணியை துவைச்சிட்டு குளிச்சுட்டு வருவோம். கரண்ட் வேற இல்லையில, போர் அடிக்கும்லக்கா, அங்க போனா என்ஜாய் பண்ணலாம். ஏடி, கரண்ட் இல்லேன்னு சொல்ற, அப்புறம் எப்படி அவங்க தோப்புல மட்டும் தண்ணி வரும்? எக்கா, அவங்க தோப்புல ஜெனரேட்டர் வச்சிருக்காக்கா, இருபத்தி நாலு மணி நேரமா அவங்க தோப்புல கரண்ட் இருக்கத்தையும் செய்யும், மோட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். உனக்கு தெரியாதா? ஓ அப்படியாடி?
ஆமா ராணி அக்கா, நான் வேற குளிச்சு மூணு நாள் ஆச்சு. வாக்கா, இன்னைக்காவது போய் குளிப்போம்.
அட கருமம் முடிச்சவளே, அதான பார்த்தேன், என்னடா எங்க கிட்ட வீசிக்கிட்டே இருக்குன்னு. ஏன்டி இப்படி பண்ற?
அட போ வசந்தி அக்கா, அடிக்கடி குளிச்சா ஜலுப்பு புடிச்சுக்குங்கக்கா, அதையும் வாரத்துக்கு ஒரு தாட்டி குளிப்பேன்.
அக்கா இந்த தான் சரோஜாக்கா போய்கிட்டு இருக்கு. கேளுக்கா, நாங்களும் பம்பு செட்ல வந்து குளிக்கவான்னு. ஏடி, அந்த அக்கா மூஞ்சில அடிச்ச மாதிரி ஏதாச்சும் பேசிட போகுதுடி. அட கேளுக்கா, எப்படியும் வயக்காட்டுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டே இருக்க போகுது. அதுல என்ன நம்ம தண்ணி அள்ளிட்டே வர போறோம்? அங்கேயே துவைச்சிட்டு குளிச்சுட்டுதே வர போறோம். கேளுக்கா. ம் சரிடி. சரோஜாக்கா, சரோஜாக்கா. என்ன ராணி? ஏக்கா, இன்னைக்கு வேற கரண்ட் போயிருமா, துணி வேற நிறைய இருக்குக்கா. வந்து உங்க தோட்டத்து கட்டுல துவைச்சுக்கிறவா? ஆ சரி ராணி.
இன்னைக்கு மழை தான் வரப்போகுது. என்னைக்கும் இல்லாத அதிசயமா சரோஜாக்கா ஓகேன்னு சொல்லிருச்சே.
சரி ராணி, லேட் ஆயிருச்சு, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க. ஆ சரிக்கா.
பம்பு செட்ல குளிக்க எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. படத்துலதே அந்த மாதிரி எல்லாம் பாத்திருக்கேன். ஐ ஜாலி.
சரி ராணி அக்கா, சீக்கிரமா துணி அள்ளிட்டு வா. ஆ சரி டி. ஓய் மாமாய், சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன் மாமா, வாங்க சாப்பிட.
அடியே சரோஜா, ஏண்டி இந்த வேகாத வெயில்ல வாரவ? எனக்கு பசிச்சா வீட்டுல வந்து சாப்பிட மாட்டேனடி.
ஆமா, அப்படியா உங்களுக்கு பசி எடுத்து வீட்டு ஞாபகம் வந்து நீங்க சாப்பிட போறீங்க. காலையில வேலைக்கு வந்தா நைட்டு பத்து மணிக்கு தானே வீட்டுக்கு வாரீங்க. வாங்க மாமா, சாப்பிட்டுட்டு வேலையை பார்க்கலாம்.
அடியே இன்னும் கொஞ்சம் வேலை தாண்டி இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துறேன்டி.
வாங்க, சாப்பிட்டுட்டு அப்புறமாட்டி போய் பார்க்க வேண்டியதானே?
இல்லடி சரோஜா, தோண்டி விடாட்டி பக்கத்து தோப்புக்கு தண்ணி போயிரும், தோண்டி விட்டுட்டு வாரேன்டி.
சரி மாமா, அப்ப இந்த சாப்பாடை நான் இங்கிட்டே வைக்கிறேன், வேலையை பார்த்துட்டு சாப்பிடுங்க. ராணி, வசந்தி, சின்ன பொண்ணு எல்லாரும் பம்பு செட்ல குளிக்கணும்னு ஆசைப்பட்டாளுக, வந்துட்டாளுகளான்னு போய் பாக்குறேன் மாமா.
ஆ சரிடி, அங்கிட்டே வச்சுட்டு போ. சரோஜா சாப்பிட்டியா சரோஜா?
இல்லங்க, இனிமேதான் போய் சாப்பிடணும்.
அடியே ஒழுங்கா சாப்பிடுடி. நான் காட்டு வேலை வயல் வேலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அதனால சாப்பிட மாட்டேன். நீ என்னடி வீட்டுல தானடி இருக்க, நேர நேரத்துக்கு சாப்பிட்டா என்ன?
இந்த போய் சாப்பிடுறேன் மாமா. ஆமா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கஞ்சியும் கருவாட்டு தொக்கும் கொண்டு வந்திருக்கேன் மாமா, மிச்சம் வைக்காம சாப்பிடுங்க.
ஆ சரிடி, பிள்ளைகளுக்கும் இதே சாப்பாடு தான் கொடுத்தியா?
ஆமா, அவங்க பழைய கஞ்சி அப்படியே குடிச்சிருவாங்க. அவங்களுக்கு சுட சுட சோறும் மீன் குழம்பும் வச்சிருக்கேன் மாமா, அவங்க எல்லாம் சாப்பிட்டாங்க.
சரிடி சரோஜா, பாத்து போ.
எக்கா இங்க பாருக்கா, என்னமா அருவி மாதிரி தண்ணி கொட்டுதுன்னு.
ஆமாண்டி, நல்ல ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கு. அடியக்களை இப்படியே உட்கார்ந்து வேடிக்கை பார்க்காம குளிங்கடி, நான் துவைக்க போறேன். அக்கா, அப்புறமாட்டி துணி துவக்கா, ஃபர்ஸ்ட் என்ஜாய் பண்ணுவோம்.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குது, குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குது.
சின்ன பொண்ணு ஐஸ் தண்ணி மாதிரில ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு இருக்கு. ஆமாண்டி, நான் சின்ன புள்ளையில குளிச்சது இப்பதே குளிக்கிறேன், எவ்வளவு நல்லா இருக்கு. என்னங்கடி குளிக்கிறீங்களா?
ஆமா சரோஜாக்கா, நீங்களும் வாங்க குளிக்கலாம்.
அடியே, நான் காலையிலேயே குளிச்சிட்டேன்டி, நீங்க குளிங்க. சரிங்கடி, குளிச்சுக்கிட்டு இருங்க, நான் அந்த சைடே போய் பார்த்துட்டு வரேன். ஆ சரிக்கா.
ஏக்கா இப்ப எல்லாம் எங்கக்கா பம்பு செட்ல குளிக்க முடியுது? வீட்டுல பைப்புலையும் கிணத்துலையும் தாக்கா குளிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி குளிக்கிறதே ஒரு தனி சுகந்தேன்.
ஆமாண்டி, இந்த மாதிரிலாம் குளிச்சு வருஷ கணக்கு ஆயிருச்சு. மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கு சிக்கு, மின்னல் சிரிக்குது தக்கு சிக்கு தக்கு சிக்கு,
அலையும் அடிக்குது தக்குச்சுக்கு தக்குச்சுக்கு, சாரல் அடிக்குது தக்குச்சுக்கு தக்குச்சுக்கு.
அங்க என்னது கருப்பா என்னமோ நெளிஞ்சுக்கிட்டு வருது? ம், அட ஆத்தே, பா பா பா.
என்ன வசந்தி அக்கா பா பான்னு சொல்லிக்கிட்டு கிடக்க? ஓ பாப்பா பாடும் பாட்டு அத பாடுறியா?
அடியே அடியே, பா பா. என்னடி வசந்தி பா பா பான்னு கத்திக்கிட்டு கிடக்க, என்னடி? அக்கா அங்க பாருக்கா, சின்ன பொண்ணுக்கு பின்னாடி பா பா பாம்பு. அட ஆத்தே, எத்த தண்டி பாம்பு! அடியே சின்ன பொண்ணு, அசையாதடி.
என்ன ராணி அக்கா எல்லாரும் பாப்பா பான்னு சொல்லிட்டு என்னமோ அசையாதன்னு சொல்லிட்டு மேலே ஏறி நிக்கிறீங்க, என்னக்கா?
அடியே சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, அசையாதடி, அசையாத. உன் பின்னாடி பெரிய பெரிய பாம்பு நிக்குதுடி.
ஆ, பாம்பா? என்னக்கா சொல்ற?
அடியே அடியே, கத்தாதடி, கத்தாத. ஆமா சின்ன பொண்ணு, கத்துனீனா பட்டுன்னு போட்டுற போகுது. அமைதியா இருடி, பெரிய பாம்பா இருக்கு.
அக்கா ஏக்கா எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா. என் உயிரை எப்படியாவது காப்பாத்திருக்கா. நான் ரொம்ப நாள் வாழணும். இந்த உலகத்துல எல்லாம் அனுபவிக்க வேண்டிய வயசுக்கா எனக்கு. ஏக்கா காப்பாத்துக்கா.
ஐயோ, பெரிய பாம்பா வேறல இருக்கு, இது எப்படி ஓட்டி விடுறது? அடியே கத்தாம அமைதியா இருடி, பட்டுன்னு போட்டுற போகுது. யாராச்சும் இருந்தா ஓடியாங்க, ஓடியாங்க, சீக்கிரமா ஓடியாங்க, பெரிய பாம்பு நிக்குது.
ஐயோ நான் பாட்டுக்கு செவனேன்னு இருந்தேன். இதனாலதான் இதனாலதான் ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நான் குளிக்கிறதே கிடையாது.
யாராச்சும் இருந்தா சீக்கிரமா ஓடியாங்க, பாம்பு கிடக்கு. என்ன வசந்தி, ஏன் கத்திக்கிட்டு கிடக்க? சரோஜாக்கா, சின்ன பொண்ணுக்கு பின்னாடி பெரிய பாம்பா நிக்குதுக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்ன வசந்தி சொல்ற, பாம்பா? ஆமா சரோஜாக்கா, கண்ணுங்கரேன்னு இருக்கு, பெரிய பாம்பா வேற இருக்கு, சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டாக்கா. ஐயோ சரோஜாக்கா, ஏதாச்சும் பண்ணுங்கக்கா, என்ன செய்யறதுன்னு தெரியலையே. இரு ராணி, நான் போய் எங்க எங்க மாமாவை போய் கூட்டிட்டு வரேன். சின்ன பொண்ணு அமைதியா இருடி, அக்கா இருக்கேன், பயப்படக்கூடாது.
அக்கா அக்கா நீ இருப்பக்கா, நான் இருப்பனா? என் வீட்டுக்காரு நேத்து தேன் சொன்னாரு, சின்ன பொண்ணு நீ ரொம்ப அழகா இருக்க, உன் சங்கு கழுத்துக்கு பத்து பவுன் செயின் வாங்கி தாரேன்னு சொன்னாரு. அத போட முடியாது போல இருக்கே.
அடியே வாய மூடிக்கிட்டு இருடி, ஏன்டி இப்படி புலம்பிக்கிட்டு கிடக்க?
ஐயோ, தண்ணிக்குள்ள பாம்பு இறங்குது. சின்ன பொண்ணு பயப்படாதடி, எங்க மாமா ஓடியாராக.
எங்க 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 பாம்பு?
அந்த அந்த சின்ன பொண்ணுக்கு பின்னாடி நிக்குது பாருங்க. வாழை மட்டும் தெரியுது, தலையை தண்ணிக்குள்ள விட்டுருக்கு. அண்ணே, சின்ன பொண்ணு சீக்கிரமா காப்பாத்துங்க அண்ணே. பாம்பு வேற பெருசா இருக்கு, கருநாகமா இருக்கு மாட்டு. விஷ பாம்பு கொத்துச்சுன்னா பட்டுன்னு போயிருவானே. அப்புறம் எங்க குடும்பத்துக்கு நாங்க என்ன பதில் சொல்ல முடியும்?
அட பாவிகளா, உசாரா நீங்க மட்டும் மேலே ஏறி நின்றுக்கிட்டு என்னைய பாம்பு கிட்ட விட்டுக்கிட்டு பட்டுன்னு போயிருவா பட்டுன்னு போயிருவான்னு சொல்லிக்கிட்டு கிடைக்கீங்களே.
ஏமா பாம்பெல்லாம் இல்லம்மா, அது ஒரு வகையான மீன், வெளாங்கு மீன்.
என்னது மீனா?
ஆமாமா, வெளாங்கு மீன் இப்படித்தையும் பாம்பு மாதிரி இருக்கும். ஏன் பொண்டாட்டி பாம்பு பாம்பு பாம்புன்னு சொல்லி ஓடி ஆறவும் நான் என்னமோ ஏதோன்னு அலறி அடிச்சு ஓடியாந்தா இங்க வெளாங்கு மீன் கிடக்கு.
அட பாவிகளா, மீனத்தையும் பாம்பு பாம்புன்னு சொல்லி என்னை பயமுறுத்திக்கிட்டு கிடந்தீங்களா?
அட ஆமாண்டி, மீனுவே உள்ளுக்க போயிருச்சு பாரு. அடியக்கலா, மீனை கண்டுட்டு இப்படி அலர்னீங்களா? நான் கூட பயந்து போயிட்டேனடி.
சரிம்மா, குளிச்சுக்கிட்டு இருங்க. நான் வேற மாட்டை அவுத்து விட்டுட்டு வந்தேன், நீ யாரும் பாதி வயல மேய்ஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் போறேன்.
அடியே சின்ன பொண்ணு, இவ்வளவு நேரம் தண்ணிக்குள்ள ஆடுனது பத்தாதடி, எந்திரிச்சு வாடி வெளியில.
ஏக்கா சத்த நேரம் இருக்கா? அட ஆத்தே, என்னக்கா பாம்பு மாதிரியா இருக்கு.